நாற்பத்தி ஒரு பேர் வந்து அதாவது தமிழ்நாடு தலை விடமாட்டேன்னு சொல்லிட்டு தலைமுனியை விட்டுட்டாரு நேற்று மதுரை உயர் நீதிமன்றத்தினுடைய நீதியரசர் செந்தில்குமார் என்ன சொல்லியிருப்பார் என்பதை சொல்லியிருக்கிறார் என்பது உங்களுக்கு எல்லாம் தெரியும் அதிலிருந்து தமிழ்நாட்டை தமிழ்நாட்டை தமிழ்நாடு முதலமைச்சர் எங்களுடைய தலைவர் தளபதி அவர்கள் தலைமுனியை விடவில்லை விட்டவர்கள் யார் என்பதும் அந்த தீர்ப்பை படி அந்த நீதியருடைய வார்த்தைகளை பார்த்தால் தெரியும் ஆனால் பல்வேறு பகுதியில் வந்து இது மாதிரி சம்பவம் நடந்திருக்கு அப்போல்லாம் வந்து பாஜக வந்து என்டிஏ குழு அமைக்காத ஒரு நிலையில் கடவுளை நடந்த சம்பவத்துக்காக இந்திய குழு அமைச்சருக்காக சாத்தான் வேதம் போதும் அதுபோல் தமிழ்நாட்டில் வந்து இடம் கிடைக்காத பாரதிய ஜனதா கட்சி யாராச்சும் ஆள் கிடைப்பாங்களா அப்படின்னு பார்த்துக்கிட்டு இருக்காங்க நிச்சயமாக அவர்களுக்கு எந்த ஆதாயமும் இதில் கிடைக்காது தொடர்ச்சியா பாஜக தெரிவித்து நான் தான் ஏற்கனவே சொல்லிட்டேன் பாரதிய ஜனதா கட்சியினுடைய சிடி விஜய் வந்து சிடி என்று முதன் முதலாக சொன்னவன் நான் தான்

அப்பொழுது எந்தெந்த சந்தேகங்கள் பொதுமக்களுக்கு இருக்கிறதோ அதையெல்லாம் நீதிபதிகள் கேட்டிருக்கிற பாதுகாக்க வேண்டிய கட்டாயத்தில் வந்து அரசு இருக்கு ஏன் கைது செய்யல அப்படின்ற ஒரு பல்வேறு கேள்வி எழுது சார் நாங்க யாரையும் பாதுகாக்க வேண்டியதில்லை யாரையும் கைது செய்ய அனாவசியமாக கைது செய்ய வேண்டியதில்லை சட்டம் தன் கடமையை செய்யும்